Trichy விமான நிலையத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய முனையம் இன்று முதல் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த முனையத்திற்கு வந்த முதல் விமானத்திற்கு வாட்டர் சல்யூட் வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Trichy பன்னாட்டு விமான நிலையத்தில் புதிய முனையம் அமைப்பதற்காக ஆயிரத்து நூற்று பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்தை கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அதன்படி பணிகள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் எழுபத்தி ஐந்தாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள புதிய முனையம் இன்று பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. இந்த புதிய முனையத்தில் ஆண்டுக்கு சுமார் நாற்பத்தி ஐந்து லட்சம் பயணிகளை கையாள முடியும். ஒரு மணி நேரத்திற்கு பனிரெண்டு விமானங்கள் தரையிறங்கும் வசதி உள்ளது. மேலும் இங்கு நூற்று நான்கு இமிகிரேஷன் கவுண்டர்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த முனையம் இன்று பயன்பாட்டுக்கு வந்த நிலையில் புதிய முனையம் வாயிலாக பயணம் மேற்கொள்ள வந்த பயணிகளை விமான நிலைய ஊழியர்கள் பூச்செண்டு கொடுத்து வரவேற்றனர். அதன்படி சென்னையிலிருந்து வந்த இண்டிகோ விமானம் முதல் விமானமாக இந்த முனையத்தில் தரையிறங்கியது. அப்போது விமானத்தின் மீது தண்ணீர் பீச்சி அடிக்கப்பட்டு வாட்டர் சல்யூட் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.